ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 10 படி செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபார்மிங் பேங்கிள். ஸோ இந்த பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன் மேலே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த பேங்கிள்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே அவைலபிள் இருக்குங்க. 450 rupees plus shipping charge வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் செயின் பார்த்தீங்கன்னா சூப்பரான முறுக்கு செயின், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த கலெக்ஷன்ஸ் போஸ்ட் பண்ணி. ஸோ ரெகுலராக நம்ம வந்து ஃபோமிங்கில் போட்டிருப்போம். அதே மாதிரி மைக்ரோவில் கூட 24 இன்ச்சஸ் போஸ்ட் பண்ணியிருப்போம். இது வந்து 30 இன்ச்சஸில் வருது. நல்லா லாங் வருது. அண்ட் குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ரியல் தங்கத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து ரெகுலர் யூஸ் அண்ட் 6 months கேரண்டியுமே வருதுங்க. ஸோ 30 இன்ச்சஸ்க்கு பக்கமாக வருது. அண்ட் இதில் ஹூக்குமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 699 rupees plus shipping charge வரும். 10 படி செயின் 699 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மைக்ரோ பிளேட்டட் செயின். உங்களுக்கு அந்த கட் டிசைன்ஸ் மட்டும் வராது, மற்றபடி கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதே மாதிரி தான் வரும். ஃபினிஷிங் வைஸ் சூப்பராக இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் 10 படி செயின் தான் பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லீஃப் பேட்டர்ன் செயின். இதுவுமே one of the hot selling செயினே சொல்லலாம். ஸோ பியூட்டிஃபுல் செயின்ஸ் கம்ப்ளீட்டாக ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய இது டாலர்ஸில் நம்ம போட்டிருப்போம் காம்போஸ்லாம். நிறைய பேர் அப்போ வந்து இண்டிவிஜுவலாக கேட்டிருந்தீங்க. ஸோ இண்டிவிஜுவலாகவும் வந்திருக்கு. ஸோ இதோட இன்ச்சஸ்மே வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸில் வரும். நல்லா லாங்கான செயின் இது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஹூக் வரும். ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஃபினிஷிங் அண்ட் அதே மாதிரியான லுக்குமே உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 rupees plus shipping charge. 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சாரி, 499 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம்.
10 படி செயின் 499 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just ₹499 plus shipping. V type chain, leaf pattern chain. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோமிங்கில் கூட போட்டிருப்போம். இது வந்து மைக்ரோவில் வரும். ஸோ இதுவுமே அப்படியே HSL தங்க மாதிரி இருக்குது. ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. தென் கூடவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து விஸ்வரூப மாடல் செயின், அதுவுமே ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப நாளாச்சு போஸ்ட் பண்ணி. நல்ல ஒரு திக்னஸ் சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ரோஸ் மாடல் செயின் சொல்லுவாங்க, இல்லை விஸ்வரூப மாடல்னு சொல்லுவாங்க. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு செயின். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு 10 பிடி. இப்போ நான் ஷோ பண்ணுற எல்லாமே வந்து உங்களுக்கு 10 பிடி செயினில் தான் வருது. திக்னஸ் வந்து நீங்கள் லைக் இவ்வளோ சவரன் இல்லை இவ்வளோ ஈக்குவல் கிராம்ஸ் கேட் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு. பட் ப்ரைஸ் காஸ்ட் வந்து சேம் தான் வரும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி சைஸ் கேட் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா சைஸ் வேரியேஷன்ஸ் இதில் இருக்குங்க. ஸோ ப்ரைஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 680 plus shipping, 680 rupees plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ 10 பிடி செயினில் உங்களுக்கு வந்து இந்த விஸ்வரூப மாடலில் வருது 680 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி தான் வரும் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய ஓல்டு வீடியோஸ் லைக் நம்ம இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 3 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்டதெல்லாம் நீங்கள் இப்போ நிறைய பேர் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் அதெல்லாமே ஸ்டாக் இருக்கிறதுக்கு சான்சஸே கிடையாது. மேபி அந்த மாடல் வந்திருக்கலாம், அதில் சிமிலர் வந்திருக்கலாம், பட் எக்ஸாக்டாக சேம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ காம்போஸுமே கூட சரி, ஐம்பொன் காம்போ அண்ட் செயின்லாம் கூட சரி, உங்களுக்கு சேம் வந்து கிடைக்காதுங்க. இப்போ போடுற ரீசன்ட் கலெக்ஷன்ஸ் அட்லீஸ்ட் ஒரு 1 இயர்க்கு முன்னாடினா கூட ஓகே, பட் 3 இயர்ஸ் முன்னாடி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய பேர் என்கொயரி பண்ணுறீங்க. ஸோ ரீசன்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ரீசன்ட் கலெக்ஷன்லேருந்து ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் செயின். இதுவுமே வந்து உங்களுக்கு 10 பிடியில் வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. யூஸ்வல் நார்மல் செயினே வந்து உங்களுக்கு 499 வரும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 10 பிடி செயின். சூப்பரான ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. சேம் லுக் அப்படியே தங்கத்தில் வர மாதிரி வருது பாருங்கள். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 599 வரும். 599 ரூபா வரும். 10 படி செயின் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி தான் வருது. 599 plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 599 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான நல்லா அழகான செயின் கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம அடுத்த டிசைன்ஸ் பார்க்கலாம். ஆஃப் கஜிரி மாடல்ஸுமே வந்திருக்கு. கஜிரி மாடலில் ஃபுல் கஜிரி டைப்புமே நம்ம ஷோ பண்ணியிருக்கோம். இது ஆஃப் கஜிரி மாடல்ஸுமே வந்திருக்கு, அதுவுமே பார்க்கலாம். இந்த டைப்பு. ஸோ இதுமாரி ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே வரும் உங்களுக்கு. 10 பிடி செயின் இது எல்லாமே சூப்பர் ஃபினிஷிங்கில் வருது. அண்ட் then குவாலிட்டியுமே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. பர்ஃபெக்ட் ஃபினிஷிங், நல்ல லாங். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு.
580 rupees plus shipping. Chain மட்டும் 10 படி செயின் 580 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு தென் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 580 rupees plus shipping. சூப்பராக இருக்குது, நல்லா வெயிட்டும் இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு மைக்ரோவில் வருங்க. அண்ட் இன்னொரு சில செயின் கலெக்ஷன்ஸுமே பார்க்கலாம். இன்னும் ரெண்டு மூணு மாடல்ஸ் வந்துருக்கு. So box chain nearly I think ஒரு 8 months ஆகிடுச்சு நம்ம பாக்ஸ் செயின் கலெக்ஷன்ஸ் போஸ்ட் பண்ணி. ஸோ எதுவுமே ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. சேம் காஸ்ட் வந்து உங்களுக்கு 580 rupees plus shipping வரும். பாக்ஸ் செயின்லேயே உங்களுக்கு எக்ஸாக்ட் கோல்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்லேயுமே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது செயின், ரொம்ப ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து உங்களுக்கு 550 rupees plus shipping வரும். 550 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 550 plus shipping. So real gold work அப்படியே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, கேரண்டி வரும். அண்ட் ரீபாலிஷிங்கும் உண்டு. இது எல்லாமே உங்களுக்கு 6 months guarantee for the regular use. So regular யூஸ்னால் நீங்கள் மெயின்டெனன்ஸ் வந்து கம்பல்சரி பண்ணிக்கணுங்க. அதுவுமே ஆல்ரெடி நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். 550 rupees plus shipping charge. So இதுவுமே 10 படி செயின் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது link pattern chain. Link pattern செயின்மே ரொம்ப நாள் கழித்து நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இது கொஞ்சம் நல்லா ஹெவியாக சூப்பராக வந்திருக்கு 10 பிடி செயினில். ஸோ கோல்டு முகப்பு, டாலர், தாலி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதில் வளையமும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஒர்க்கோடு வந்திருக்கு. ஸோ ஃபினிஷிங் வைஸ் சூப்பராக இருக்குது. லாங்கான செயின், நல்லா லாங் 10 பிடி செயின், கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது. நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது. எல்லா செயினுமே அந்த ஒர்க்குக்கு ஏற்ற வெயிட் வந்து கண்டிப்பாக இருக்கும். செயினில் வந்து ஒர்க் ஐ மீன் வெயிட் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ வெயிட்க்கு ஏற்ற ஒர்க் வந்து கண்டிப்பாக இருக்கும். அண்ட் வந்து சாரி ஒர்க்குக்கு ஏற்ற வெயிட் கண்டிப்பாக இருக்கும். 599 rupees plus shipping charge. 10 பிடி செயின் 599, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். காஸ்ட் வந்து 599 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ், 599 ரூபா வரும். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அண்ட் then நம்ம வந்து 10 பிடி செயின் வந்து ஒரு டிசைன் வந்து நம்ம டாலரில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து நிறைய பேர் இந்த டிசைன்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே நான் இப்போ ஷோ பண்ணுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு திக்காக எஸ் பேட்டர்ன்ஸில் வித் அரும்பு டிசைன்ஸோடு வருது. நல்ல ஒரு ஹெவியான செயின் அண்ட் அப்படியே வந்து ஒரு கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். ஸோ ஃபினிஷிங் வைஸ் நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு S hook, W hook, round hook எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 680 rupees plus shipping charge. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டிருக்கோம். 680 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் நிறைய நாள் கேட்டிருந்த செயின் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டிசைன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. மேக்ஸிமம் டிசைன்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.